வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் வார அளவில் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாரம் என்பது இந்த வாரம் ஆகஸ்ட் 26 2024 முதல் ஆகஸ்ட் 29 2024 வரை, வியாழக்கிழமை வரை. ஏனென்றால் வியாழக்கிழமை மந்த்லி எக்ஸ்பைரி இருக்குது. சரி, இப்போ வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:46 ஆகஸ்ட் 26 2024 அன்று எடுக்கப்பட்டது. லாஸ்ட் வீக் க்ளோசிங் வந்து 24,854 என்ற அளவில் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ என்னென்னா ட்ரெண்டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். லாஸ்ட் வீக் கேண்டிலை செக் பண்ணும்போது, லாஸ்ட் வீக் க்ளோசிங்கை செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ரேலி இருக்கும். ஆனால் ஹையர் லெவல்ஸில் இந்த ரேலி சஸ்டெயின் ஆகிறது கஷ்டம், செல் ஆஃப் இருக்கக்கூடும், வலு இல்லை, காளைகளுக்கு வலு இல்லை என்று காண்பிக்கிறது. சரி, இப்போ என்ன நிலைகள்னு பார்க்கணும். இப்போ கிஃப்ட் நிஃப்டி 24,907 என்ற நிலையில் ஓப்பனாக வாய்ப்பு இப்போ வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அதனால் அந்த நிலையில் ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்ப்பு வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நிலையில் ஓப்பன் ஆகி அதற்கு மேலே சென்றால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,075, 25,133. இப்போ சரி, இப்போ அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் வந்து 24,792. சரி, இப்போ இரண்டு நிலைகளை சொல்லிட்டேன், மேல்நிலைகள் கீழ்நிலைகள். சரி, இப்போ இதை கடந்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,133க்கு மேலே கிராஸ் செஞ்சு ஹோல்டு செஞ்சால் பயங்கரமான அப்சைட் டார்கெட் காமிக்குது. 25,389, 26,046 டு 26,178 இது போன்ற நிலைகள் நம்ப முடியாத நிலைகளை காண்பிக்கிறது. ஆனால் அதுக்கு முதல்ல இது என்ன தகுதி இருக்கான்னு பார்க்கணும். 25,133க்கு மேலே கிராஸ் ஆகி அதை ஹோல்டு பண்ணணும். அதற்கும் கீழே 25,133 உடைக்கக்கூடாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே சமயம் கீழே டவுன் சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 23,284ன்னு காமிக்குது. ஆனால் இதை அடையறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன பண்ணணும், முதல்ல 24,792 உடைத்தால் என்ன ஆகுது பார்க்கணும். இதை உடைத்து ஹோல்டு செய்தால் அதே சமயம் 24,792 கிராஸ் செய்யக்கூடாது. கீழே 24,606, 24,534 என்ற நிலைகளையும் அதற்கு கீழே 24,122 நிலைகளையும் அடையக்கூடும். அதனால் இந்த நிலையை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். என்ன கேட்டால் டெக்னிக்கலாக இந்த நிலையை காண்பிக்கிறது. முதல்ல இந்த நிலைகளை உடைக்கட்டும். உடைத்தால்தான் நம்ம அந்த நிலையை டார்கெட் செய்ய முடியும். இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல்லைக்கானை அழுத்துங்கள். பெல்லைக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.